நலம் தரும் நல்லார் சித்த மருத்துவமனை. இதய நோய், சர்க்கரை நோய், பக்கவாதம், சிறுநீரக பிரச்சனை, தண்டுவடம் மற்றும் மூட்டு பிரச்சனைகளுக்கு மிகச்சிறந்த மருத்துவமனை. கிருஷ்ணகிரி, சென்னை மற்றும் மதுரை. தொடர்புக்கு 8807666117 மற்றும் 8807666118.
Nimmadhi Property Management. Contact 766 700 8999.
அன்னை பர்னிச்சர்ஸ், அன்னை திருமண சீர்வரிசை பொருட்கள், டிவி, ஃப்ரிட்ஜ், வாஷிங் மிஷின் உள்ளிட்ட 200க்கும் மேற்பட்ட பொருட்கள் அடங்கிய திருமண சீர்வரிசை ரூபாய் 99,000 மட்டுமே. தமிழகம் முழுவதும் இலவச டோர் டெலிவரி. தொடர்புக்கு 75500 14440, 93450 44044.
பொதுவா நம்ம பார்க்குறப்போ 2026 அப்படிங்கிறது வந்து ஃபயர் ஹார்ஸ் அப்படின்னு சொல்லப்படுது. அதாவது நெருப்பு குதிரை.
நெருப்பு குதிரை.
இது வந்து சைனீஸ் சொல்றாங்க.
ஓகே.
பிப்ரவரிக்கு அப்புறம் அவங்களுக்கு பிறக்கக்கூடிய புத்தாண்டு இருக்கு இல்லையா? அவங்க வந்து ஃபயர் ஹார்ஸ் அப்படின்னு சொல்றாங்க. இது என்னன்னா இந்த 2026 இதோடைய நம்பரே நம்ம பார்க்கணும்னு வச்சுக்கோங்களேன். 1 அப்படிங்கிறது தான் வருது.
ஓ
1 அப்படிங்கிறது வந்து இந்த யூனிவர்ஸ் அகெயின் பிகின்ஸ்ங்கிற மாதிரி ஒரு கணக்குலயும் இது வருது.
ஓ 2026 கூட்டினா 6 2 8 2 10 1 0 1.
1 1 பெரும்பாலானவருக்கு 2025 ஒரு கடினமான ஒரு வருஷமாவே மேக்சிமம் இருந்திருக்கும்.
ஓகே.
ஒரு சிலருக்கு கண்ணு தெரிஞ்சதே 2025ன்னே சொல்லலாம்.
ம்.
அதாவது கர்மத்திலிருந்து மோட்சம் தான் வந்து 2026.
4th Estate Tamil நேயர்களுக்கு அருள்மொழிவர்மனின் அன்பார்ந்த வணக்கங்கள். இது உங்கள் 4th Estate Tamil வழங்கும் இன்றைய சிறப்பு நேர்காணல் பகுதி. என்ன நேர்காணல் பகுதின்னு பார்த்தீங்கன்னா, ஆங்கில புத்தாண்டு வாழ்த்துக்களை முதல்ல தெரிவிச்சுக்கிறேன். ஏன்னா ஜனவரி 1, 2026 பிறந்திருக்கிறது. இந்த 2026 வந்து ஒரு ஆண்டு முடிஞ்சு இன்னொரு ஆண்டு பிறக்கும் போதே நம்ம எல்லாருக்கும் இருக்கக்கூடிய ஒரு பொதுவான ஆர்வம், கியூரியாசிட்டி அப்படிங்கிறது வந்து பார்த்தீங்கன்னா, 12 ராசிகளை பற்றி எல்லாருமே பேச கண்டிப்பாக நினைப்போம். அந்த அடிப்படையில் நம்மோடு மீண்டும் இன்றைக்கு இணையறாங்க. ரொம்ப நாள் கழிச்சு ஜாயின் பண்ணுறாங்க. அவங்கள பிடிக்கிறதே ரொம்ப கஷ்டமாக போச்சு. ரைட்டர் கம் ஆஸ்ட்ராலஜர் மரியாதைக்குரிய திருமிகு ஜீவிதா சுரேஷ்குமார் அவர்கள். வணக்கம், எப்படி இருக்கீங்க?
வணக்கம். நல்லா இருக்கேன். நீங்க எப்படி இருக்கீங்க?
நலமா இருக்கேன். மிக்க மகிழ்ச்சி. உங்களோட தொடர்ச்சியான காணொலிகளை பார்க்கிறேன். மனமார்ந்த வாழ்த்துக்கள் மற்றும் பாராட்டுகள்.
நன்றி, நன்றி. உங்களுக்கே அந்த பாராட்டுக்கள் போகட்டும். ஏன்னா நீங்க தான் வந்து துவங்கி வச்ச பிள்ளையார் சுழியே நீங்க தான்.
ஒன்றும் இல்லை, அப்படிலாம் ஒன்றும் கிடையாது.
<laughs>
உங்களுடைய ஆற்றல், உங்களுடைய உழைப்பு.
உழைப்பு இல்ல. நான் அது இங்க சொல்லியே ஆகணும். அதாவது நான் ஆஸ்ட்ராலஜரா மாறியிருக்கேன் அப்படின்னா, அதுவரைக்கும் எனக்கு அந்த தாட் கிடையாது. நம்ம எதேச்சையோ சினிமாவ பத்தி பேச போய், என்ன ரிசர்ச் பண்ணோம்னு பேச போய், அது ஆஸ்ட்ராலஜின்னு வந்தது.
ஓகே.
ஏன்னா நான் சில இன்டர்வியூஸ்ல இத சொல்லிட்டே தான் இருக்கேன்.
ம் ம் ம்
எப்படி நான் ஆஸ்ட்ராலஜரா மாறுனேன் அப்படின்னு. ஒருத்தருக்கு எதுக்கோ போனோம். இன்டர்வியூ கூட நம்ம வரல.
புரியுது. எஸ்.
ஒருத்தங்கள பார்க்க வந்தோம்.
பேசணும்.
கெஸ்ட் மீட்டப்பா வந்தோம் நம்ம. அப்போ பேசணும்.
பேசணும். திடீர்னு 12 ராசி, எந்த ப்ரிப்பரேஷனும் இல்லை. 12 ராசி பேசுகிறோம், நட்சத்திரம் பேசணும், லக்னம் பேசணும். ப்ரொடியூசர்ஸ் வருவாங்கன்னு நினச்சேன், மக்கள் வந்துட்டாங்க.
மக்கள் வந்திருக்காங்க.
அப்படியே டோட்டலாக ஆஸ்ட்ராலஜின்னு ஒன்று மாறிடுச்சு.
எஸ். அஃப்கோர்ஸ் அது எப்போதுமே ஒரு மனிதனை வந்து ஒரு விஷயம் இயங்க வச்சுக்கிட்டே இருக்குன்னா, அது வந்து ஒரு பெரிய ஒரு வரப்பிரசாதம் தான். ஏன்னா எங்கேஜிங்கா ஒருத்தர் இருக்கும்போது அடுத்த கட்டத்தை நோக்கி நகர முடியும். வாழ்க்கையிலேயும் வந்து பயணப்பட முடியும். அந்த வகையில நீங்க தொடர்ச்சியா பயணப்பட்டுக்கிட்டு இருக்கீங்கிறத பார்க்குறேன். ஸோ வாழ்த்துக்கள். அஃப்கோர்ஸ் 2026 மேம், புத்தாண்டு வாழ்த்துக்கள் முதல்ல தெரிவிச்சுக்கிறேன்.
புத்தாண்டு வாழ்த்துக்கள் அனைவருக்கும்.
ரொம்ப நன்றி. எங்க நேயர்களுக்கு சொன்னதுக்கு ரொம்ப நன்றி. ஏன்னா எங்களுடைய நேயர்கள் வந்து இப்போ வரைக்கும் உங்க ஷார்ட்ஸ் எல்லாம் பார்த்துட்டு தான் இருக்காங்க. கமெண்ட்ஸ் போட்டுக்கிட்டு தான் இருக்காங்க. நாம கூப்பிட்டு இன்டர்வியூ எடுப்பான்லாம் கேட்குறாங்க கீழே. எப்படி பார்க்குறீங்க 2020 முடிஞ்சு 25 முடிஞ்சு 26 பிறந்திருக்குது. எப்படி இருக்க போகுது பொதுவா?
பொதுவாக நம்ம பார்க்குறப்போ 2026 அப்படிங்கிறது வந்து ஃபயர் ஹார்ஸ் அப்படின்னு சொல்லப்படுது. அதாவது நெருப்பு குதிரை.
நெருப்பு குதிரை.
இது வந்து சைனீஸ் சொல்கிறாங்க.
ஓகே.
பிப்ரவரிக்கு அப்புறம் அவங்களுக்கு பிறக்கக்கூடிய புத்தாண்டு இருக்கு இல்லையா, அவங்க வந்து ஃபயர் ஹார்ஸ் அப்படின்னு சொல்கிறாங்க. அப்போ இந்த சைனீஸோடதும் நம்ம நிறைய ஃபாலோ பண்ணுவோம், இவங்க என்ன சொல்கிறாங்க அப்படின்னு.
ம்ஹ்ம்.
இந்த ஃபயர் ஹார்ஸ் அப்படிங்கிறது என்னன்னா, இது ஒரு ஜேர்னி. டக்குன்னு ஒரு ஆள் எந்திரிச்சு குதிரை மாதிரி ஓட முடியாது. அதுக்கு முன்னாடி சில விஷயங்கள் நடந்திருக்கணும் அப்படிங்கிறது தான். அப்போ இது ஒரு சைக்கிள் மாதிரி தான் நம்ம பார்க்கணும்.
ம்ஹ்ம்.
2024லேருந்து 2026 வரைக்கும் அந்த ஜேர்னியை நம்ம பார்க்குறோம்னா கண்டினியூட்டி புரியும். ஏன்னா இப்போ ஜென்ரலாகவே நம்ம ராசி பலன்கள் அப்படின்னு பார்க்குறோம்.
ம்.
பார்க்குறப்போ வருஷம் வருஷம் மக்களுக்கே டென்ஷன் ஆகும் தான். உங்களுக்கெல்லாம் வேற வேலையே இல்லையா, நாங்கள் இப்படியே தான் இருந்துக்கிட்டே இருக்கோம், நாங்கள் கஷ்டப்பட்டுட்டு தான் இருக்கோம் அப்படின்னு வசவுகள் வாங்கிட்டு தான் இருப்பாங்க எல்லா ஆஸ்ட்ராலஜர்ஸுமே.
கட்டாயமா.
ஏன்னா என்ன நம்ம முயற்சி பண்ணுறோம், உங்களுக்கு எல்லாமே பாசிட்டிவாக போகும்னு சொல்கிறதுக்கு தான் நம்ம எல்லாமே முயற்சி பண்ணுறோம். ஆனால் ரியாலிட்டின்னு ஒரு விஷயம் இருக்குல்ல, சில டைம் உண்மை கசக்கும். அந்த உண்மையை சொல்லும் பொழுது சிலரால் ஏற்றுக்க முடியும், பலரால் ஏற்றுக்க முடியாதுங்கிறப்ப தான் நம்மள்ட்ட நெகட்டிவாக வராங்க, நெகட்டிவாக சொல்கிறாங்க அப்படின்னு ஒன்று இருக்குது.
ம்.
ஆனால் இது என்னன்னா, இந்த 2026 இதோடைய நம்பரே நம்ம பார்க்குறோம்னு வச்சுக்கோங்களேன், 1 அப்படிங்கிறது தான் வருது.
ஓ!
1 அப்படிங்கிறது வந்து இந்த யூனிவர்ஸ் அகெயின் பிகின்ஸுங்கிற மாதிரி ஒரு கணக்குலையும் இது வருது.
ஓ! 2026 கூட்டுனா 6 2 8 2 10 1 0 1.
1 1 வருது இல்லையா?
ஓகே, ஓகே.
ஸோ இந்த 1ங்கிறது மீண்டும் ஒரு துவக்கம் அப்படிங்கிறது தான். இந்த துவக்கம் என்னன்னா, பழைய விஷயங்களை நம்ம ரிமெம்பர் பண்ணுறோம் அப்படிங்கிறது இல்லை. ஆல்ரெடி இது நம்ம கிட்ட எக்ஸிஸ்டட், இதை வந்து நம்ம இயக்க ஆரம்பிக்கிறோம், மறுபடியும் இது எந்திரிச்சு ஓட ஆரம்பிக்குதுங்கிற ஒரு விஷயம் தான்.
ஓ!
அப்போ நம்ம 2024 2025 அதோடைய கண்டினியூட்டி தான் 2026. இப்போ 2024 அப்படின்னு பார்த்துக்கிறோம் அப்படின்னா டிராகனை சொல்லப்படுது. இது வந்து அந்த டிராகன் ப்ளஸ் ராகு அப்படிங்கிறது. அது எப்படி இருந்ததுன்னா, அந்த டிராகன் காலத்தில் நிறையா மக்கள் வந்து இல்யூஷன்ஸ் நோக்கி போகிற மாதிரியும், ஒரு அப்போதான் ஒரு டிரான்ஸ்ஃபர்மேஷன் நடக்கக்கூடிய ஒரு தருணம்ங்கிறது 2024ல தான் முதல் ஸ்டார்ட் ஆச்சு அப்படிங்கிறது.
ம், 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 ம்.
அப்போது நிறைய பொய்களோட நம்ம வந்து ஒன்றிச்சு இருந்தோம். இந்த டிராகன் என்ன பண்ணுச்சு அப்படின்னா 2024ல எக்ஸ்போஸ் பண்ணுச்சு.
ம்ஹ்ம்.
அரசியலாகட்டும், எல்லா விஷயங்களாகட்டும், குடும்ப சூழல்களாகட்டும், ரியாலிட்டி என்னங்கிறத காட்டுறதுக்காக முதல் பொய்யோட அந்த பொய்யான ஒரு லைஃப்னு ஒன்று இருக்குல்ல, அந்த லைஸ், அந்த லைஸோட நிறைய நம்மளை கம்ஃபர்டபுளாக இருக்க வச்சுட்டே இருந்தது.
ஓகே.
2024 கொஞ்சம் கொஞ்சமாக பிரேக் ஆக ஆரம்பிக்குதுங்கிறது தான். அந்த ராகு என்ன பண்ணணும், ஒரு இல்யூஷன் கொடுக்கும். அந்த மாயைக்குள்ளேயே நம்ம இருந்தோம் 2024ல. அந்த ஒரு மாற்றம் எப்படி இருந்ததுன்னா, ஒரு வலிகளோட சுமந்து ஒரு மாற்றத்தை ஏற்றுக்கணுமாங்கிற மாதிரி தான் 2024 இருந்தது. அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா 2025. இந்த 2025 தான் சுத்தமாகவே, அதாவது யாராலையுமே ஒத்துக்க முடியாமல் போன ஒரு விஷயம் 2025ன்னு சொல்லலாம்.
ஏன் அப்படி?
Miss understanding, Snake அப்படின்ட்டாங்க.
okay.
பாம்பு. பாம்புங்கிறது எதுனா இது கேது, ஸ்னேக் அப்படிங்கிறது. இந்த ஸ்னேக் என்ன செய்யும் அப்படின்னா, இந்த கேது அப்படியே அப்பட்டமாக ஒரிஜினாலிட்டி, ரியாலிட்டியை காட்டக்கூடியது.
தோலுரிச்சு காமிக்குது.
தோலுரிச்சு காட்டும். அப்போ இந்த பாம்பு தன் சட்டையை தோல் உரிச்சிட்டு போகுது அப்படின்னா அதுக்கு ஒரு டியூரேஷன் டைம் வேணும். அந்த பாம்பு ஜஸ்ட் லைக் that அதால் தோல் உரிச்சிட்டு போக முடியாது.
உண்ம.
வெயிட் பண்ணும், பொறுமையாக இருக்கும், சாப்பிடாது, உடம்பை இளைக்கும். இதுக்கு ஒவ்வொரு பாம்புக்கும் ஒரு ஜேர்னியே இருக்குது, அதோடைய சட்டையை உரிச்சு போட்டிருக்கு அப்படிங்கிறது. அப்போ இந்த 2025 எப்படி இருந்ததுன்னா, இந்த 2024ல ஒரு கம்ஃபர்ட் ஜோனில் இருந்திருப்போம், இதுதான் உண்மைன்னு நம்ம நினச்சிருந்துருப்போம். அது இல்லை இது அப்படின்னு உங்களுடைய ரியாலிட்டிங்கிற ஒரு விஷயத்துக்குள்ளே நீங்கள் வாங்க, சில கசப்பான உண்மைகளை நம்ம ஏற்றுக்கிட்டு தான் ஆகணும் அப்படிங்கிறத விஷயத்த சொல்றதுக்கு தான் 2025. பெரும்பாலானவருக்கு 2025 ஒரு கடினமான ஒரு வருஷமாவே மேக்சிமம் இருந்திருக்கும். ஒரு சிலருக்கு கண்ணு தெரிஞ்சதே 2025ன்னே சொல்லலாம்.
ம்ஹ்ம்.
இதுதான்ப்பா எனக்கு தேவை, இதை நோக்கி தான் நான் இவ்வளோ நாள் தேடிட்டே இருந்தேன். ஏன்னா இந்த 2024ல அந்த ஒரு மாயைங்கிற ஒரு விஷயத்துல இருந்த ராகு என்னெல்லாம் செஞ்சுச்சோ கேது வெளிச்சம் போட்டு காட்டுங்கிறது தான் அது.
ஓகே.
ஸோ அந்த ராகு இருந்த டைமில் பாவங்கள் நிறைய சேர்ப்போம், ஆசைகள் எல்லாமே, டிசையர்ஸ் எல்லா விஷயமே வரும். ராகு க்ரோத்தையும் கொடுக்கும். 2024 அந்த டிராகன் என்ன பண்ணியிருக்குன்னா, துணிஞ்சு ஏதாவது ஒரு விஷயத்த பண்ணுங்க அப்படின்னு ஒன்று சொல்லும். ராகு என்ன பண்ணும்னா, இம்பாசிபிளை பாசிபிள் ஆக்குறது தான் ராகுவோட வேலையாகவே இருக்கும்.
ம்ஹ்ம், ம்ஹ்ம்.
ஆனால் நமக்கு சுற்றி இருக்கிற நல்லது என்ன கெட்டது என்னன்னு புரியக்கூடிய தன்மை அது கிடையாது. 2025 வந்து நல்லது கெட்டதை புரிய வைக்கும், கஷ்டப்பட வைக்கும்.
ஓகே.
கஷ்டப்படுத்தி இதிலிருந்து எனக்கு இதுதான்ப்பா வேணும். இப்போ 2024 எப்படி இருக்கும்னா, நம்மளுக்கு நிறையா மிஷன்ஸ் வச்சுருந்துருப்போம். நான் இதை பண்ணுறேன் அதை பண்ணுறேன், நிறைய ஆம்பிஷன்ஸ் இருந்திருக்கும்னு வச்சுக்கோங்களேன்.
Okay, okay.
2025ல இப்போ இந்த ஆம்பிஷன் சுருங்கியிருக்கும். எது வேணும், எது ரியாலிட்டி, எது பாசிபிலிட்டி, எது என்னால் பண்ண முடியும். ஏன்னா இழப்புகள் ஃபேஸ் பண்ணியிருந்திருப்பாங்க. அது வந்து நம்மளுடைய உறவுகளாக இருக்கலாம், நம்மளை சுற்றி இருக்கிற நம்ம கம்ஃபர்ட் ஜோனாக இருக்கலாம். இந்த மாதிரி நிறைய விஷயங்களை இழந்து அதுலேருந்து ஒரு மெருகேத்தின மாதிரி தான் கேது வந்து ஞானத்தை கொடுக்கக்கூடியது.
ம்ஹ்ம்.
அப்போ இந்த 2025 செகண்ட் ஹாஃப்ல இருந்தே ஒரு சிலருக்குலாம் வந்து ஏதாவது நான் ஒன்று பண்ணணும்ப்பா, இந்த லைஃப்பை நோக்கி ஒரு பயம் வந்து அந்த ப்ராக்டிக்கல் லைஃப்குள்ளே வர்றது, டாக்ஸிக்கான ரிலேஷன்ஷிப்குள்ளேருந்து வெளியே வர வச்சிருக்கோம். நிறைய பிரிவினைகள் நம்ம பார்த்துருந்துருப்போம்.
ஓகே.
கணவன் மனைவி பிரிவினைகள் பார்த்துருந்துருப்போம். இதுக்கு மேலே எனக்கு இது வேண்டாம், நான் எனக்கு கொஞ்சம் தனியாக விடுங்களேன், அந்த ஐசோலேஷன் அப்படிங்கிறதே கூட சுகமாக கூட மாறி இருந்திருக்கும். அந்த ஐசோலேஷன் ஒரு ஞானத்தை நோக்கி, கேது ஞானத்தை நோக்கி தான் கொண்டு போகும். அதுதான் இந்த 2025. அப்படியே இந்த 2025லேருந்து 2026 அப்படின்னு பார்க்குறப்போ நான் ஒன்றுன்னு சொல்லிட்டேன். அந்த ஒன்றுங்கிறது என்னன்னா மோட்சம். அதாவது கர்மத்திலிருந்து மோட்சம் தான் வந்து 2026. அப்போ 2024லயே கர்மாங்கிற ஒரு விஷயம் ஸ்டார்ட் ஆயிடுச்சு.
ம்ஹ்ம்.
இதோட கிளியரன்ஸ் பார்த்து தான் வந்து 2025. அப்போ 2026 மோட்சம் அப்படிங்கிறப்போ இந்த மோட்சம் வந்து அவ்வளோ சீக்கிரம் யாருக்கும் கிடைக்காது. Chosen people.
Okay.
இப்போ 2024 என்ன பண்ணியிருக்கோம் அப்படின்னா, நம்ம சோல் இருக்குல்ல, நம்ம சோலால வந்து சேஞ்சஸை வந்து அக்செப்ட் பண்ணிக்கவே முடியாது. நம்ம போய் அந்த சேஞ்சஸை சூஸ் பண்ணவே இல்லை 2024ல. இதுவே சூஸ் பண்ண வச்சிருச்சு.
ம்ஹ்ம்.
இக்கட்டான சூழல்களை கொடுத்து இதுதான் ஆப்ஷன்லாம் அது கொடுக்கல, இதுதான் அந்த சேஞ்சு, இந்த சேஞ்சு நீ எடுத்துட்டு தான் போகணும் அப்படிங்கிறத 2024 சொல்லிருச்சு. இதை அக்செப்ட் பண்ணி வரக்கு தான் 2025. இப்போ 2026 என்னன்னா, என்னெல்லாம் இந்த 2025ல ஒரு விஷயத்த ஸ்டார்ட் பண்ணுனாங்களோ இல்லை பண்ணலாம்னு நினச்சாங்களோ, எனக்கு இதுதான் வருங்கிற ஒரு விஷயத்த புரிஞ்சுக்கிட்டாங்களோ, இன்னும் இந்த 2026 எப்படி இருக்கும்னா அதை நோக்கி ஓடணும்.
ம்ஹ்ம்.
ஃபயர் ஹார்ஸ் அதுதான். இந்த ஃபயர் ஹார்ஸ் வந்து ஓடுற ஓட்டம் இனிமேல் புதுசாக நான் போய் ஒரு ஆம்பிஷன் ரெடி பண்ணுறேன்லாம் இல்லை, இருக்கிற ஆம்பிஷனை எப்படி நான் மோல்டு பண்ணி ஃபோக்கஸ் பண்ணி குதிரைக்கு கடிவாளம் போட்ட மாதிரி இந்த விஷயத்தை நோக்கி அவங்க ஓடுனாங்கன்னா எப்படி ஓட போகிறாங்க, உழைப்பை எப்படி போட போகிறாங்க, அவங்க லைஃப்பை எப்படி ஸ்ட்ராட்டஜிக்கலாக, இது வந்து ஸ்ட்ராட்டஜி.
எப்படி அத நோக்கி ஓடப் போறேன்.
2026 வந்து டோட்டல் ஸ்ட்ராட்டஜிக்கான வருஷம்.
ஓகே.
ஆல்ரெடி பிளான்டு 2025. இந்த ஸ்ட்ராட்டஜி படி கரெக்டாக போயிட்டாங்கன்னா இதோடைய ஃப்ரூட் என்ன அப்படிங்கிறது 2027ல உணர்வாங்க.
ஓ!
இதுதான் இதோடைய கண்டினியூட்டி ஜேர்னி, இதுதான் சைக்கிள்.
இதுக்கு முன்னாடி இந்த மாரி நடந்திருக்கா மேம்? இல்ல இத மட்டும் தான் நீங்க கனெக்ட் பண்றீங்களா? இந்த மாரி 2026 மட்டும் தான் கனெக்ட் பண்றீங்களா?
அதாவது அந்த கர்மா டு மோக்ஷா ஒரு டிராவல் இருக்குல்ல, அது 2024லேருந்து ஸ்டார்ட் ஆச்சு.
ஓகே.
நம்ம ஜென்ரலாக, ஆமாம், இப்போ நம்ம ஜென்ரலாக பார்த்தோம் அப்படின்னா 2024ல தான் நிறைய பேத்துக்கு life transformation time period start ஆயிருக்கும்.
அதனால தான் கனெக்ட் பண்றீங்க நீங்க இத. ம்ஹ்ம்.
அப்போ இந்த சோலை அக்செப்ட் பண்ணவே அக்செப்ட் பண்ணாது. இந்த சோல் இப்படியே தான் இருக்கும். ஆனால் நம்ம மாறணும் அப்படின்னு ஒன்று இருக்கு இல்லையா? அதுதான் இப்போ நம்ம ஜோஷியம் சொல்கிறப்ப என்ன சொல்லுவோம், இப்படி இருங்க அப்படி இருங்க, உங்களுக்கு இப்படி வந்து எங்களுக்கு எப்படி அப்படி நடக்கும்னா நம்மளும் அந்த விதியோடு சேர்ந்து இயங்கணும்.
எஸ்.
இப்போ ஜென்ரலாக வந்து எல்லாரும் கேட்குற கேள்வி என்ன, இந்த ஜோதிடத்தை எதிர்க்கிறாங்க ஆகட்டும், கேட்குறது என்னன்னா, சரி ஆல்ரெடி ஒரு விதி எழுதப்பட்டுருச்சுன்னா நான் ஏன் அதை செய்யணும் அப்படின்னா, நம்ம செய்யணுங்கிறது தான் விதியே.
ஓகே.
இதை நம்ம இயக்குனாதான் அது இயங்கும்.
ம், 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 ம்.
உங்களுக்கு அந்த மெஷினை கொடுத்தாச்சு, நீங்கள் சுவிட்சு போட்டால் தான் அது ஓடணும். நான் சுவிட்சே போட மாட்டேன், இது என்ன மேஜிக் கிடையாது. ஸோ இதோடு சேர்ந்து நம்ம இயங்க ஆரம்பிக்கணும். யார் அந்த ரியாலிட்டிக்குள்ளே, அந்த உண்மை நிலைக்குள்ளே நம்ம போகிறோமோ அவங்களுக்கு 2026 உகந்த வருடமாவே இருக்கும் அப்படிங்கிறது தான்.
ஸோ 2026 வந்து ஒரு ஸ்ட்ராட்டஜிக்கான ஒரு இயர், ஒரு வியூகம் அமைப்பதற்கான ஒரு ஆண்டு அப்படின்னு வந்து சொல்லியிருக்கிறீங்க. ஆஃப்கோர்ஸ் நம்ம இன்னைக்கு வந்து வெயிட் பண்ணிக்கிட்டு இருக்கிறது வந்து பார்த்தீங்கன்னா, 12 ராசிக்காரங்களும் அவர்களுடைய அந்த ஸ்ட்ராட்டஜி எப்படி இருக்க போது, அது எப்படி அமைக்கணும் அப்படிங்கிறத குறித்து பேசுவதற்காக, தெரிந்து கொள்வதற்காக காத்துக்கிட்டு இருக்காங்க.